பிரதமர் மோடியின் டூ பாயிண்ட் ஓ ஆட்சியில் எடுக்கப்பட்ட மிக முக்கிய முடிவுகளில் ஒன்றாக கருதப்படுவது Kashmir உக்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்கும் பிரிவு முன்னூற்றி எழுபதை நீக்கியதாகும். பிரதமர் மோடியின் இந்த முடிவுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன மற்றும் பிரிவு முன்னூற்றி எழுபதை நீக்கியதால் Kashmir மக்கள் மோடி மீது கோபத்தில் உள்ளனர் என்ற பொய் பிரச்சாரமும் செய்யப்பட்டது. ஆனால் உண்மையில் பிரிவு முன்னூற்றி எழுபதின் நீக்கத்திற்கு பிறகுதான் Kashmir இன் முகம் மாறியிருக்கிறது. இப்போதுதான் அங்கு வன்முறைகள் மற்றும் கல்வீச்சு சம்பவங்கள் குறைந்துள்ளன, வேலை வாய்ப்புகள் அதிகரித்திருக்கின்றன, பெண் சுதந்திரம் மீட்கப்பட்டுள்ளது. இதனை அங்குள்ள மக்களே உணர்ந்துள்ளனர். இந்நிலையில் பிரதமர் மோடி சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க Kashmir சென்றிருந்தார். அப்போது Kashmir இன் பாரம்பரிய ஹிந்து உடையணிந்து வந்திருந்த இளம்பெண்கள் அஸ்லாம் அலைக்கும் எனும் இஸ்லாமிய வாழ்த்தை பாடலாக பாடியபடி பிரதமர் மோடியை மலர் தூவி வரவேற்றனர்.
Assalamu alaikum Sani Mezban. Walaikum salam Mubarak. Walaikum salam Mubarak.
இளம்பெண்களின் வரவேற்பை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட பிரதமர் மோடி அங்கு நின்றிருந்த இளம்பெண்களின் கைகளில் இருந்த பூக்களை எடுத்து அவர்கள் மீதே தூவி தனது நன்றியை தெரிவித்தார். அங்கிருந்த இளம்பெண்கள் முகத்தில் காணப்பட்ட மகிழ்ச்சியானது பிரிவு முன்னூற்றி எழுபதை நீக்கி உத்தரவிட்ட மோடியின் முடிவு சரிதான் என்பதை சொல்லாமல் சொல்லியது மற்றும் Kashmir மக்கள் பிரதமர் மோடி மீது கோபத்தில் இருக்கின்றனர் என்ற பிரச்சாரத்தையும் பொய்த்து போக செய்துள்ளது.